ஓம் சாந்தி. 31/5/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, முட்களை மலராக மாற்றுவதற்காக தந்தை வந்துள்ளார். அனைத்திலும் மிகப்பெரிய முள் தேக அபிமானம். இதன் மூலமாகவே மற்ற அனைத்து விகாரமும் உருவாகின்றது. எனவே ஆத்ம அபிமானி ஆகுக. கேள்வி: பக்தர்கள் தந்தையின் எந்த ஒரு செயலை புரிந்து கொள்ளாத காரணத்தால் சர்வவியாபி என்று கூறிவிட்டனர். பதில்: பாபா பல வேடம் தரிப்பவராக இருக்கின்றார். எங்கு தேவை ஏற்படுகிறதோ அங்கே ஒரு வினாடியில் எந்த ஒரு குழந்தையிடமாவது பிரவேசம் செய்து எதிரில் உள்ள ஆத்மாவிற்கு நன்மை செய்து விடுகின்றார். பக்தர்களுக்கு சாட்சாத்காரம் செய்து விடுகிறார். அவர் எங்கும் நிறைந்தவர் அல்ல, ஆனால் மிக வேகமாக பறக்கும் ராக்கெட் அவர். பாபா வருவதற்கோ செல்வதற்கோ நேரம் அதிகமாகாது. இந்த விஷயத்தை புரியாத காரணத்தால் பக்தர்கள் சர்வவியாபி என்று கூறிவிட்டனர். ஓம் சாந்தி. இது ஒரு சிறிய பூஞ்சோலை, மனிதர்களாலான மலர் தோட்டம். பூங்காவனத்தில் சென்றால் அங்கே பழைய மரமும் இருக்கிறது, விதவிதமாக இருக்கும். ஆங்காங்கே மொட்டுக்களும் மலர்ந்தும் மலராத பாதி மொட்டுக்களும் இருக்கின்றன. எனவே இது ஒரு மனித பூஞ்சோலையாகும். மேலும் இது உங்களுக்கு மிக உயர்ந்த பல்கலைக்கழகம் என்றும் கூட கூறுகிறார். கற்பிப்பவரும் மிக உயர்ந்தவர். குழந்தைகள் படிப்பதும் உயர்ந்ததிலும் உயர்ந்த நிலை அடைவதற்காக. நீங்கள் எவ்வளவு கீழே இருந்தீர்கள், முற்றிலும் கீழ்தரத்திலிருந்து பிறகு உயர்நிலை அடைகின்றீர்கள். பாபா அவரே சொல்கிறார், நீங்கள் சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களா? தூய்மையற்றவர்கள் அங்கே செல்ல முடியாது. கீழ்த்தரமாக இருப்பதால் தான் உயர்ந்த தேவதைகளுக்கு முன்னால் சென்று மகிமை பாடுகிறார்கள். கோவிலில் சென்று அவர்களின் புகழையும் தனது இயலாமையும் வர்ணிக்கின்றனர். இப்போது நீங்கள் தூய்மையானவர்களாக ஆவதற்காக முயற்சி செய்கிறீர்கள். மற்ற அனைவரும் அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடித்துக்கொண்டு சாந்தி தாமம் செல்வார்கள். பாபா சொல்கிறார், ஆங்காங்கு பார்க்கும்போது மனிதர்கள் மிகவும் புத்திசாலியாக இருக்கிறார்கள். அங்கே குழந்தைகள் அந்த அளவிற்கு புத்திசாலியாக இல்லாத பொழுது நானே அவருக்குள் பிரவேசம் செய்து உதவி செய்து விடுகிறேன். ஏனில் பாபா மிகவும் சிறிய ராக்கெட். பாபா வருவதற்கும் செல்வதற்கும் நேரம் ஆகாது. ஆகவே குழந்தைகளுக்கு முக்கியமான விஷயமே தூய்மை. அற்ற நிலையிலிருந்து தூய்மை ஆக வேண்டும். அழைப்பதும் பதீத பாவனே வாருங்கள் என்றுதானே நீங்கள் அழைக்கிறீர்கள்.
பாபாவும் சொல்கிறார், என் குழந்தைகள் காமச்சிதையில் அமர்ந்து பஸ்மமாகிவிட்டனர். இதுதான் யதார்த்தமான விஷயங்கள். அழியாத ஆத்மா, அகால ஆத்மாவிற்கு இது பிரம்மாவுடைய சரீரம், இருக்கை, சிம்மாசனம் வாடகைக்காக எடுக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மாவை பற்றியும் உங்களிடம் இவர் யார் என கேட்கிறார்கள். கூறுங்கள், பாருங்கள், இங்கே எழுதப்பட்டுள்ளது பகவான் வாக்கு. நான் சாதாரண உடலில் வந்துள்ளேன். அந்த அலங்காரமான ஸ்ரீ கிருஷ்ணரே 84 பிறவிகள் எடுத்து சாதாரண நிலை அடைகிறார். சாதாரணமானவரே பிறகு அந்த கிருஷ்ணர் ஆகிறார். கீழே தபஸ்யா செய்கின்றனர். இதையெல்லாம் நன்றாக கண்காட்சியில் அவர்களுக்கு விளக்க வேண்டும். வரதானம். அகத்தின் அம்சமாகிய சோம்பல் மற்றும் கவனக்குறைவை தியாகம் செய்யக்கூடிய முழுமையாக விகாரமற்றவராக. ஸ்லோகன்: சேவை நன்றாக செய்யுங்கள், ஆனால் வீண் செலவு செய்யாதீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் கூறுகின்றார். ஓம் சாந்தி. இது ஒரு சிறிய பூஞ்சோலை, மனிதர்களாலான மலர் தோட்டம். பூங்காவனத்தில் சென்றால் அங்கே பழைய மரமும் இருக்கிறது, விதவிதமாக இருக்கும். ஆங்காங்கே மொட்டுக்களும் மலர்ந்தும் மலராத பாதி மொட்டுக்களும் இருக்கின்றன. இதுவும் ஒரு பூஞ்சோலையாகும். இங்கே குழந்தைகள் புரிந்துள்ளனர். இங்கே நாம் உள்ளிலிருந்து மலராக மாறுவதற்காக வந்துள்ளோம். ஸ்ரீமத் படி நாம் உள்ளிலிருந்து மலராக மாறிக்கொண்டிருக்கிறோம். முட்கள் காட்டில் இருக்கும், மலர்கள் மலர் தோட்டத்தில் இருக்கும். மலர் தோட்டம் என்பது சொர்க்கம், முட்காடு என்பது நரகம். பாபாவும் புரிய வைக்கிறார். இது அசுத்தமான முட்களாலான காடு, அது மலர்வனம். இது மலர் வனமாக பூஞ்சோலையாக இருந்தது, இப்போது முள் காடாகிவிட்டது. தேக அபிமானமே மிகப்பெரிய முள் ஆகும். இதன் பிறகு மற்ற அனைத்து விகாரமும் வருகின்றன. அங்கே சத்தியுகத்தில் ஆத்மா அபிமானியாக இருந்தீர்கள், ஆத்மாவின் ஞானம் இருந்தது. இப்போது நமது ஆயுள் முடிவடைகிறது. இப்போது நாம் இந்த பழைய உடையை விடுத்து வேறு உடல் எடுக்க வேண்டும். சாட்சாத்காரமும் கிடைக்கிறது. நாம் கர்ப்ப மாளிகையில் சென்று அமர்வோம். பிறகு மொட்டாகி மொட்டிலிருந்து மலராவோம். இந்த ஞானம் ஆத்மாவிற்குள் உள்ளது. சிருஷ்டி சக்கரம் எப்படி சுழல்கிறது, இதை பற்றிய ஞானம் அங்கே கிடையாது. இது பழைய உடல்.
இதை இப்போது மாற்ற வேண்டும் என்ற இந்த ஞானம் மட்டும் இருக்கிறது. அங்கே உள்ளூர் குஷி இருக்கிறது சத்தியுகத்தில். கலியுகத்தில் எந்த விதமான பழக்க வழக்கமும் அங்கே இருப்பதில்லை. இங்கு குல மரியாதைகள் அநேகம் உள்ளது. வித்தியாசம் இருக்கும் அல்லவா? அங்குள்ள மரியாதை சத்திய மரியாதை என்று சொல்லப்படுகிறது. இங்கு பொய்யான மரியாதைகள் சிருஷ்டி இருந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? அசுர மரபு வழியினர் இருக்கும் பொழுதுதான் தந்தையே வருகிறார். அப்போதுதான் தெய்வீக மரபு வழியினர் படைக்கப்பட்டு விநாசம் நடைபெறுகிறது. அப்படி என்றால் அசுர மரபு இனத்தவர் தானே உள்ளனர். அதிலிருந்துதான் தெய்வீக குணமுடையவர்கள் வம்சம் ஸ்தாபனையாகிறது. இதுவும் புரிய வைக்கப்படுகிறது. யோக பலத்தால் உங்களது பல பிறவிகளின் பாவங்கள் பஸ்மமாகிறது. இந்த பிறவியிலும் பாவங்கள் செய்துள்ளோம், அதனையும் கூறிவிட வேண்டும். அதிலும் முக்கியமான விகாரத்தின் செயல்கள் நினைவில் உள்ளது. பாபா சர்வசக்திவான், உங்களுக்கு தெரியும். அனைவருக்கும் தந்தையாக இருப்பவர். அவருடன் நினைவில் இருப்பதால் பாவம் எரிந்து சாம்பலாகிறது. இந்த லட்சுமி நாராயணர் சர்வசக்திவானாக இருக்கின்றனர். உலகம் முழுவதும் இவர்களின் ராஜ்யம் உள்ளது. அதுதான் புதிய உலகம். அங்கு ஒவ்வொரு பொருளும் புதியதே. இந்த பூமியே வறட்சியாகிவிட்டது. இப்போது குழந்தைகளாகி நீங்கள் புதிய உலகத்திற்கு எஜமான ஆகிறீர்கள். எனவே அவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட மாணவரோ அப்படிப்பட்ட குஷியும் அதிகமாக இருக்கும். இது உங்களுடைய மிக உயர்ந்த பல்கலைக்கழகமாகும். மேலும் இது ஒரு சிறிய பூஞ்சோலையாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் கூறுகிறார், இது ஒரு வினாடிக்கான மிக சுலபமான ஞானம் என்று. அதனை விரிவாக பார்ப்போம். குழந்தைகளுக்கு முக்கிய விஷயம் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக வேண்டும். அழைப்பதும் பதீத பாவனரே வாருங்கள் என்றுதான். குழந்தைகள் தான் அழைக்கின்றனர். பாபாவும் சொல்கின்றனர், என் குழந்தைகள் காமச்சிதையில் அமர்ந்து பஸ்பமாகிவிட்டனர். இதுதான் யதார்த்தமான விஷயங்கள். அழியாத ஆத்மாக்கள், அகால ஆத்மா, அப்படிப்பட்டவருக்கு அந்த ஆத்மாவிற்கு இது பிரம்மாவின் சரீரம் இருக்கை சிம்மாசனம் வாடகைக்காக எடுக்கப்பட்டுள்ளது. பிரம்மாவை பற்றியும் உங்களிடம் இவர் யார் என கேட்கின்றார்கள். கூறுங்கள், மாறுங்கள். இங்கே எழுதப்பட்டுள்ளது பகவான் வாக்கு.
என்ன கூறுகிறார் பாருங்கள். நான் சாதாரண உடலில் வந்துள்ளேன். இந்த அலங்காரமான ஸ்ரீ கிருஷ்ணரே 84 பிறவிகள் எடுத்து சாதாரண நிலை அடைகின்றார். சாதாரணமானவரே பிறகு அந்த கிருஷ்ணர் அடைகின்றார். கீழே தபஸ்யா செய்கின்றனர், தெரிந்துள்ளனர் நாம் இப்படி மாறுவோம் என்று. திரிமூர்த்தியை அநேகர் பார்த்துள்ளனர். ஆனால் அதன் அர்த்தமும் வேண்டுமல்லவா? ஸ்தாபனை செய்பவரே பிறகு அதனை பாலனை செய்வார். ஸ்தாபனை சமயத்தில் பெயர், ரூபம், தேசம், காலம் வேறு. பாலனை சமயத்தில் பெயர், ரூபம், காலம், தேசம் இவையெல்லாம் புரிந்து கொள்வது சுலபமே. இவர்கள் கீழே தவம் செய்கின்றனர், பிறகு இப்படி மாறுகின்றனர் என உயர்ந்த சார்ட்டுகளை, படங்களை வையுங்கள், வைத்து புரிய வையுங்கள். இவரே 84 பிறவி எடுத்து இப்படி மாறுகிறார். இதெல்லாம் ஒரு வினாடிக்கான மிக சுலபமான ஞானம். நாம் தேவதை ஆகின்றோம் என்ற இந்த ஞானம் புத்தியில் உள்ளது. 84 பிறவிகளும் இந்த தேவதைகள் தான் எடுக்க வேண்டும். வேறு யாராவது எடுப்பார்களா என்ன? 84 பிறவிகளின் ரகசியமும் புரிய வைக்கப்பட்டுள்ளது. தேவதைகள் தான் முதல் முதலில் வருகிறார்கள். மீன்களின் பொம்மை உள்ளது. மீன் மேலிருந்து கீழே செல்லும், கீழே இருந்து மேலே செல்கிறது. அதுவும் ஒரு ஏணிப்படிதான். குளவி, ஆமை இவ்வாறெல்லாம் உதாரணம் காட்டப்படுவதெல்லாம் இந்த சமயத்தில் உள்ளது தான். குளவியிடம் எவ்வளவு அறிவு உள்ளது பாருங்கள். ஒரு புழுவை எடுத்து சென்று கொட்டி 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 தன்னை போல் குளவியாக்கி விடுகிறது. மனிதர்களிடம் தன்னை மிகவும் புத்திசாலி என நினைக்கின்றனர். ஆனால் பாபா சொல்கிறார், குளவியிடம் உள்ள அறிவு கூட கிடையாது. பாம்பு பழைய சட்டையை கழட்டி புதிய சட்டை அணிகிறது. குழந்தைகள் எவ்வளவு புத்திசாலியாக்கப்படுகின்றனர். புத்திசாலி மற்றும் தகுதி உடையவர். ஆத்மா தூய்மை இழந்ததால் தகுதி இழந்து விட்டது. எனவே அதனை தூய்மையாக்கி தகுதியுடையதாக மாற்றப்படுகிறது. இதுதான் தகுதியான உலகம். இது ஒரு பாபாவின் வேலைதான். இந்த முழு உலகையும் சொர்க்கமாக்குகின்றார். சொர்க்கம் என்றால் என்ன? இது மனிதர்களுக்கு தெரியாது. தேவ தேவதைகளின் ராஜ்யம்தான் சொர்க்கம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இது ஒரு வினாடிக்கான மிக சுலபமான ஞானம். ஓம் சாந்தி.
கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு எந்தன் முகவரி சொன்னாய், பாலொழுக அன்பு குழந்தாய் என்றாய். மனதின் பாரம் போக்கும் முந்தன் மொழிகள், உள்ளத்தின் சோகம் நீக்கும் ஞான கீதங்கள். கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. சாட்சியாயிருக்கு கற்றுத் தந்தாயே, போற்றி புகழோடு வாழும் நிலை தந்தாய். சூட்சும உலகமே நம் இல்லம் என்றாயே, காத்தும் கிடக்கிறாய் எனக்காக நீ, நீ, நீ. காத்தும் கிடக்கிறாய் எனக்காக அங்கே நான் வரும் வரை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. சாந்தியாயிருக்கு கற்றுத் தந்தாயே, தீய சிந்தனைகள் மாறும் நிலை தந்தாய்.
தவழ்ந்திடும் பேரின்பம் தந்தாயே. ஜோதி வடிவமாய் முதல்வானே ஜோதி வடிவமாய் முதல்வா இங்கே உன்னருள் மழை கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை, கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு எந்தன் முகவரி சொன்னாய், பாலொழுக அன்பு குழந்தாய் என்றாய், மனதின் பாரம் போக்கும் உந்தன் மொழிகள் உள்ளத்தின் சோகம் நீக்கும் ஞான கீதங்கள். கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை.